Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அல்வா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 to 7 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம் மாவை. பாருங்கள், இப்போ மாவே ஓரளவுக்கு நல்லா கம்மியான மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நல்லா வாசனை கம கமன்னு. இந்த சமயத்தில் நம்ம வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இது தூசி மண் இல்லாத வெல்லம், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ மீதமுள்ள வெள்ளைக்கரைசலும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு அப்போ தான் கட்டி எதுவும் வராது. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்துலையே நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதெல்லாம் வாசனைக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கலருக்கு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ ஓரளவுக்கு நெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு மொத்தமாகவே ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையில் கோதுமை அல்வா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.